வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் Radian I A S Academy. So two thousand twenty ஃபோரோட குரூப் ஒன் ப்ரிலிமினரி நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ அதை கொடுத்த வகுப்புகள் மற்றும் டெஸ்ட் பேட்சஸ், அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இது வந்து toppers group one test batch. So நமக்கு தெரியும், போன குரூப் ஒன்னா இருக்கட்டும், அல்லது அதுக்கப்புறம் டிஓஆ இருக்கட்டும், இல்லை அதுக்கு முந்தின குரூப் ஒன்னா இருக்கட்டும், குரூப் ஒன் கொஸ்டின்ஸ் எப்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு முந்தின நாள்லாம் ஒரு ஒரு அஞ்சாறு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரூப் ஒன் ப்ரிலிமினரி பேப்பர்ஸ் அல்லது எனி TNPSC பேப்பர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ஹாஃப் அன் அவருக்கு முன்னாடியே கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்லா குரூப் ஒன் ஒவ்வொரு தடவையும் கிளியர் பண்றவங்களே நீங்க பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து டைம் அப்படிங்கிறது ஒரு பெரிய குரூஷியலா இருக்கு. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் டென் கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மிஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால இந்த கேள்விகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஸ்டேட்மெண்ட் பேஸ்டு கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க, சரிங்களா? ஒரு ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் தப்பு, ஒரு ஸ்டேட்மெண்ட் சரி, ரெண்டுமே சரி, ரெண்டுமே தவறு. அப்புறம் அதுக்கப்புறம் நாலு ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. நாலு ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துட்டு இந்த நாலு ஸ்டேட்மெண்ட்ஸ்ல என் இரண்டு ஸ்டேட்மெண்ட்ஸ் சரி, அதாவது எந்த இரண்டுன்னு சொல்லல, நாலு ஸ்டேட்மெண்ட்ஸ்ல இரண்டு ஸ்டேட்மெண்ட்ஸ் சரி, இரண்டு வாக்கிய மூன்று வாக்கியங்கள் சரி, அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லென்த்தியரா இருக்கு. ஒரு பேஜுக்கு ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கும். சில சமயம் பாத்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் வந்து அடுத்த பக்கத்துக்கும் போற மாதிரி இருக்கும், ஒன்றரை பக்கத்துக்கு வந்து ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கிற மாதிரி எல்லாம் இருக்குது. இப்போ அது மாதிரி நமக்கு எப்பவுமே தெரியும், TNPSC ஏற்கனவே கிளாரிஃபை பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அப்படியே அந்த சிலபஸ்ல இருக்கக்கூடிய ஜிஎஸ்ல, குறிப்பாக ஜிஎஸ்ல இருக்கக்கூடிய சிலபஸ்ல இருக்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி எல்லாமே இருக்காது. நிறைய கேள்விகள் ஸ்கூல் புக்ஸை பேஸ் பண்ணி இருக்கும். ஆனா டிசைடிங் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லக்கூடியது சிலபஸை பேஸ் பண்ணி அவங்க கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் பண்ணுவாங்க. அது ஸ்கூல் புக்ஸ்ல இருக்கணும்னு அவசியமே கிடையாது. அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க, சரிங்களா? குரூப் அது ஒரு டிசைடிங் ஃபேக்டரா இருக்கும். அதுக்கப்புறம் ஆப்டிடியூட் அப்படிங்கிறது டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ். அந்த டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ்ல கண்டிப்பாக நீங்க வந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பண்ணணும். ஏன் அப்படின்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு முன்னாடி வந்து ஒன் is to fifty அப்படின்றது வந்து மெயின்ஸ்க்கு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஒன் is to twenty. So எவ்வளவு வேகன்சி, இப்போ தொண்ணூறு வேகன்சி அப்படின்னா ஒன் is to twenty அப்படின்னா ஒரு ஆயிரத்தி எண்ணூறு பிளஸ் இவங்க தான் வந்து மெயின்ஸ்க்கு எடுப்பாங்க. ஸோ அதனால இருக்கிறதுலயே அது யூபிஎஸ்சியா இருக்கட்டும், TNPSC குரூப் ஒன்னா இருக்கட்டும், இருந்து இருக்கிறதுலே ரொம்ப டஃபஸ்ட் போர்ஷன் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த குரூப், அதாவது ப்ரிலிம்ஸ் தான். ப்ரிலிம்ஸ் நீங்க பாஸ் பண்ணிட்டீங்கன்னா மெயின்ஸ் எழுத போறீங்க. மெயின்ஸ்க்கு அப்புறம் ஒன் is two அப்படின்னு சொல்லி இன்டர்வியூ எடுக்க போறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து குவாலிஃபை ஆகணும்ல, ப்ரிலிம்ஸ்ல குவாலிஃபை ஆகணும். ஸோ அப்போ ப்ரிலிம்ஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் டிஃபிகல்ட் மட்டும் கிடையாது, அதை அதுதான் ரொம்ப குரூஷியலும் கூட. ஸோ அதனால இந்த தேர்வுகள் எல்லாமே புதிய புதிய தேர்வுகள். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே அதாவது ஸ்கூல் புத்தகத்துல இருந்தும் எடுக்கப்படும், ஸ்கூல் புத்தகத்து சம்பந்தப்பட்ட கேள்விகளும் உங்களுக்கு ஒண்ணு. அதை தவிர சிலபஸ் பேஸ்டு அதுல இல்லாத கேள்விகள் எப்படி ப்ரீவியஸ் இயர்ஸ்ல கேட்டிருக்கிறாங்க அந்த பேஸ் அதை பேஸ் பண்ணி, அதுக்கப்புறம் நிறைய நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி statement based questions, lengthier questions, அந்த மாதிரி கடினமான கேள்விகள், இது எல்லாமே டெஸ்ட் பேட்ச் கொஸ்டின்ஸ்ல இருக்கும். அதே மாதிரி இந்த test with detailed solution and discussions for question, aptitude கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் detailed solution இருக்கும். உங்களுக்கு வந்து அது வந்து வீடியோ ஃபார்மேட்லேயே உங்களுக்கு அனுப்பப்படும். ஸோ நேரடியாகவும் நீங்க வகுப்பறை தேர்வுகள் வந்து எழுதலாம்.
சென்னை, மதுரை, சேலம் அல்லது பிடிஎஃப்லையும் நிறைய எழுதலாம். பிடிஎஃப் அப்படிங்கும்போது உங்களுடைய மெயிலுக்கு பிடிஎஃப் வந்துடும். அந்த பிடிஎஃப் வந்து நீங்க எப்போ வேணாலும் யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். வித் கீஸ் அண்ட் எக்ஸ்பிளனேஷன்ஸ் உங்களுக்கு வந்து தனியாக வீடியோ அனுப்பப்படும். இந்த தேர்வுகள் தவிர கூடுதலாக உங்களுக்கு வினாக்கள் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு மொத்தத்தில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு மேலேயே கிடைக்கும். கிட்டத்தட்ட டுவெண்ட்டி தௌசண்ட் கொஸ்டின்ஸே இருக்கும். But minimum fifteen thousand questions உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து இந்த ஆடியோ நோட்ஸ் ஆடியோ நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருநூறு மணி நேரம் ஆடியோ நோட்ஸ் கிடைக்கும். இப்போ நீங்க சில பேர் இந்த ஆடியோ நோட்ஸ் எல்லாமே ஆக்சஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த ஆக்சஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்னொரு ஒன் ஆர் டூ டேஸ் வரைக்கும் தான் அந்த ஃப்ரீ ஆக்சஸ் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி ஃபார் ஸ்டூடெண்ட்ஸ் தான் அந்த ஆடியோ நோட்ஸ் எல்லாமே ஆக்சஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அங்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு மணி நேரத்துக்குரிய அந்த ஆடியோ நோட்ஸ் எல்லாமே எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல உங்களுக்கு. அது மாதிரி கேள்விகள் எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் இருக்கும். எல்லா கேள்விகளும் தமிழ்ல இருக்கும், இங்கிலீஷ் மீடியத்திலே இருக்கும். எப்படி வந்து எக்ஸாம்ஸ்ல கேட்கறாங்களோ ஸோ அந்த மாதிரி வந்து போத் மீடியத்துல இருக்கும். உங்களுக்கு குரூப் ஒன்னை பொறுத்த வரைக்கும் இருநூறு கேள்விகள், இருநூறு கேள்விகளுமே பொது அறிவு. இந்த ப்ரிலிம் சிலபஸ் தான் குரூப் டூ எக்ஸாம்ஸ்க்கும் வரப்போற குரூப் டூ எக்ஸாம்ஸ்க்கும் ஏசிஎல்லோட பேப்பர் ஒன்னு எக்ஸாமினேஷன்ஸ்க்கும், அதே மாதிரி வந்து DO எக்ஸாமினேஷன்ஸ்க்கும், இன்னும் ஏசிஎஃப் எக்ஸாமினேஷன்ஸ்க்கும், அதே அதே மாதிரி ஸோ இந்த குரூப் டூ மற்ற தேர்வுகள் எழுதுறவங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்சுக்கு நீங்க என்ரோல் பண்ணலாம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சுக்கு நாமினல் ஃபீ தான் அது வந்து two thousand rupees for P D F test batch. நீங்க எப்போ வேணாலும் எழுதிக்கலாம். அந்த பிடிஎஃப் டெஸ்ட் பேட்சோட கோடு வந்து டாப் ஜி ஒன். நீங்க சப்போஸ் நான் இடையில சேர்றீங்க, பின்னாடி சேர்றீங்க, எப்ப சேர்ந்தாலும் உங்களுக்கு எல்லா டெஸ்ட்டுகளும், எல்லாருக்கும் என்னெல்லாம் டெஸ்ட் அனுப்பப்பட்டதோ எல்லா டெஸ்ட்டுகளும் எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை தவிர நேரடி வகுப்பறை வகுப்புகளும் உண்டு, ஆன்லைன் வகுப்புகளும் உண்டு, லைவ் வகுப்புகளும் உண்டு, ரெக்கார்டிங் வகுப்புகள். ஸோ ரெக்கார்டட் வகுப்புகளே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா three hundred four hundred hours வந்து ரெக்கார்டிங் வகுப்புகளும் உண்டு. டாபிக் வைஸ் உங்களுக்கு ரெக்கார்டிங் வகுப்புகள் எல்லா டாபிக்ஸ் யூனிட்ஸ் வைஸ் இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ்க்கும் இன்னும் கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அதே மாதிரி unit eight and unit nine வந்து டீட்டெயில்டாக உங்களுக்கு வகுப்புகள் எடுக்கப்படும். அது எல்லாமே உங்களுக்கு இங்கே மட்டும் யூஸ்ஃபுல் கிடையாது, ப்ரிலிம்ஸ்க்கு மட்டும் கிடையாது, மெயின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூக்கும் ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால இந்த டெஸ்ட் பேட்சஸ்ல நீங்க ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இன்னைக்கு ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷெடியூல், டீடைல்டு ஷெடியூல் வந்து அனுப்பப்படும். So two thousand twenty four group one M C Q அப்படின்னு டைப் பண்ணி இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. Nine eight four zero three nine eight zero nine number அடிச்சோன்னா நீங்க வாட்ஸ்அப் அனுப்பலாம். பட் சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிட்டீங்கன்னா, ஏன்னா நாங்கள் ப்ராட்காஸ்ட் மூலம் அனுப்புறதுனால உங்களுக்கு சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது டெலிவர் ஆகும். அதே மாதிரி வகுப்பறை வகுப்புகள் நெக்ஸ்ட் வீக்ல இருந்து வகுப்பறை வகுப்புகள் ஒரு இன்ட்ரோ classes இருக்கும். சில ஃப்ரீ classes நீங்க அட்டன் பண்ணிக்கலாம், நேரடியாகவோ ஆன்லைனாகவோ சில ஃப்ரீ classes அட்டன் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. ஸோ உங்களுக்கு எல்லா விதமான தகவலும் வரும், ஷெடியூல் வரும், உங்களுக்கு வந்து ஆடியோ நோட்ஸ் வரும், மற்ற எல்லா அந்த ஆடியோலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்குறதுக்கு அதோடைய லிங்க் அந்த TELEGRAM channel உங்களுக்கு அனுப்பப்படும். ஸோ எல்லா டீட்டெயில்ஸுக்கும் இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. அது நேரடி வகுப்பறை வகுப்புகள் அல்லது ஆன்லைன் வகுப்புகள், எந்த டெஸ்ட் பேட்சஸ், எந்த டீட்டெயில்ஸ். நம்ம டூ தௌசண்ட் டென்னில இருந்தே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் வகுப்புகள் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். ஸோ அதனால மெயின்ஸே வந்து பாத்தீங்கன்னா அப்போ அதுக்கு முந்தின மெயின்ஸே வந்து பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு GROUP-1 mains வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வகுப்புகள் எடுக்கணும். ஸோ அதனால நீங்க வந்து தனியாக நீங்க இது வந்து ப்ரிலிம்ஸ்க்கு மெயின்ஸ் பேட்சும் நீங்க ஜாயின் பண்ணலாம். ஸோ மெயின்ஸ்க்கு நீங்க இப்ப இருந்தே நீங்க டெஸ்ட் எழுதலாம், வகுப்புகள் பார்க்கலாம். இப்ப இருந்தே நீங்க ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ். தொண்ணூறு வேகன்சி வந்திருக்கு, அது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அதனால அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இது மிஸ் பண்ணாம இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரிலிம்ஸ் வந்து குவாலிஃபை ஆகும். லட்சத்துக்கு மேல எழுதுவாங்க, அப்ளை பண்ணுவாங்க. பட் எடுக்க போறது எத்தனை பேர் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூறு பேர் தான் எடுக்க போறாங்க. ஸோ அதனால அந்த how to join, அதுக்கப்புறம் சில சப்போஸ் சில டெஸ்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுக்கு சில இலவசமாக உங்களுக்கு அனுப்பப்படும். ஸோ அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது எல்லாமே இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு nine eight four zero three nine eight zero nine three அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு எல்லா விதமான தகவல்களும், சில இலவச பிடிஎஃப், இலவச வகுப்புகள், இலவச ஆடியோ நோட்ஸ் எல்லாம் உங்களுக்கு அனுப்பப்படும். அதே மாதிரி வேர் டு ஸ்டடி, நம்ம இப்போ ஸ்கூல் புக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சில டாபிக் வைஸ் வந்து எங்கெங்கெல்லாம் படிக்கலாம் அப்படிங்கிற அந்த டீடைல்ஸ் அனுப்பப்படும். நான் திரும்ப சொல்றேன், எல்லாமே ஸ்கூல் டெக்ஸ்ட் புக்ஸ்ல இருந்து கேட்க மாட்டாங்க. GROUP-1 போன்ற தேர்வு, ஏன் GROUP-4 தேர்வுக்கே அப்படிதான் கேட்பாங்க. ஸோ சிலபஸை பேஸ்ட் தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. பட் நிறைய கேள்விகள் ஸ்கூல் புக்ஸ்ல இருந்து வரும். அதுவும் புதிய புத்தகத்துல இருந்து வரும், பழைய புத்தகத்துல இருந்து வரும். நம்மளுடைய வினாக்கள் புதிய புத்தகங்கள், பழைய புத்தகங்கள். அது மட்டும் கிடையாது, ஏற்கனவே நடந்த எக்ஸாமினேஷன், இது வரைக்கும் over the period of few years நடந்திருக்கும்ல, அந்த எக்ஸாமினேஷன் பேஸ் பண்ணி எப்படி கேள்விகள் கேட்கறாங்க அப்படிங்கிறத பொறுத்து. ஸோ அதனால முக்கியமான டாபிக்ஸ் என்ன அப்படின்னா, இதுக்கப்புறம் டீடைல் அனாலிசிஸ் அதுக்கப்புறம் ஒரு வீடியோல உங்களுக்கு போடுறேன். ஸோ இப்போ முக்கியமான டாபிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் மென்டல் எபிலிட்டி. நீங்க ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் ஆகுது கண்டிப்பாக இருபத்தி அஞ்சு எடுத்தாகணும், இல்லாத பட்சத்துல இருபத்தி நாலாவது சரியாக ஆன்சர் பண்ணணும். அதுக்கப்புறம் unit eight and unit nine அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ யூனிட் எயிட்ங்கிறது history, culture, heritage and socio political movements in Tamil Nadu, தமிழ்நாட்டின் வரலாறு, மரபு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். அடுத்து யூனிட் நைன் அப்படிங்கிறது தமிழகத்தில் வளர்ச்சி நிர்வாகம், development administration in Tamil Nadu. இந்த மூணு யூனிட் வந்து ரொம்ப முக்கியம். அதாவது எயிட் நைன் டென், இந்த எயிட் நைன் டென் இந்த மூணு யூனிட்ல இருந்து மட்டுமே கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எண்பது டு நூறு கேள்விகள் இதுல இருந்து மட்டுமே கேட்கும். ஸோ கிட்டத்தட்ட பிப்டி பர்சன்ட் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து மூணே மூணு யூனிட்ஸ். ஸோ இந்த மூணு யூனிட்ஸ் பிளஸ் கரண்ட் அஃபேர்ஸ் சேர்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஐம்பது பர்சன்டேஜ்க்கு மேல போயிடும். கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு அறுபது பர்சன்டேஜ் ஆயிடும். ஒவ்வொரு கேள்வியும் வந்து டிசைட் பண்ணும். ஒரு கேள்வி, சரிங்களா? ஒரு கேள்வியை நீங்க மிஸ் பண்ணீங்க அப்படின்னா நம்ம அந்த ரேஸ்ல இருக்க மாட்டோம். இதை பொறுத்த வரைக்கும் மூணு ஸ்டேஜ், சரிங்களா? ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆனா மட்டும்தான் நீங்க மெயின்ஸ் எழுத முடியும். ஸோ ரெண்டாவது வந்து இந்த டெஸ்டோட ரொம்ப முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, நீங்க ப்ரிலிம்ஸ் எழுதின பின்னாடி கான்பிடண்டா நம்மளோட நீங்க டெஸ்ட் இது எல்லாத்தையுமே நீங்க அட்டன் பண்ணி என்ன பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்க வந்து நல்ல ஸ்கோர் பண்ணலாம். நம்ம எய்ம் வந்து பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரடுக்கு வந்து பாத்தீங்கன்னா always aim to score one sixty plus. ரெண்டாவது நம்ம ப்ரிலிம்ஸ் எழுதி முடிச்ச உடனே மெயின்ஸ் கண்டிப்பா வரும்னு தெரிஞ்சா மட்டும்தான் ஓரளவு நம்மளால படிப்புலையும் மெயின்ஸ்லையும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். கண்டிப்பா ப்ரிலிம்ஸ் முடிச்ச உடனே மெயின்ஸ் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். அப்படி கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து ப்ரிலிம்ஸ் வந்து நல்லா பண்ணியிருக்கணும். இல்ல அப்படின்னா நமக்கு என்னது வருமா வராதா, ஆசிலேஷன்ல இருந்தீங்க அப்படின்னா மெயின்ஸும் உங்களுக்கு வந்து அந்த ப்ரிப்பரேஷன்ஸ்லேயே ஒரு ஒரு ஸ்லெக்னஸ் வந்துடும், சரிங்களா? ஸோ அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்க வந்து எழுதும் போதே அந்த ப்ரிலிம்ஸை வந்து நல்லா பண்ணணும். கன்ஃபார்மா எனக்கு வரணும், எனக்கு ப்ரிலிம்ஸ் வரலைன்னா யாருக்கு வராது, அந்த ஒரு ஆட்டிடியூட்ல நீங்க இருக்கும்போது தான் மெயின்ஸும் நீங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஸோ மெயின்ஸ் நல்லா ப்ரிப்பேர் பண்ண மெயின்ஸ் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் வந்து கொஞ்சம் ரிவைஸ் பண்ணியிருக்கிறாங்க, சின்ன சின்ன விஷயங்கள் ரிவைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சிலபஸ் ரிவைஸ் பண்ணி உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவா வந்து பார்த்தீங்கன்னா எத்திக்ஸ் அண்ட் ஆப்டிடியூட் சேர்த்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரல் மென்டல் எபிலிட்டி எடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்துட்டாங்க. மொத்தம் வந்து மொத்தம் டென் நைன் யூனிட்ஸ் இருந்தது வந்து டென் யூனிட்ஸ் ஆச்சு ஆக்குனாங்க. இடையில டென் யூனிட்ஸ் வச்சு எந்த எக்ஸாம்ஸுமே நடக்கவே இல்லை. அதுக்கப்புறம் திரும்ப வந்து நைன் யூனிட்ஸ் ஆக்கிட்டாங்க. ஸோ அந்த ஜென்ரல் மென்டல் எபிலிட்டியை வந்து மெயின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல எடுத்துட்டாங்க. ஸோ உங்களுக்கு கூடுதலான தகவல்கள் வேணுங்கிறதுக்கு இந்த நம்பரை சேவ் பண்ணுங்க. Nine eight four zero three nine eight zero nine three இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கும். Mains point of view, prelims point of view நிறைய இருக்கும். அதே மாதிரி அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிரவும். நன்றி.